ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். தேவி பாகவதம் பகுதி அறுபத்தி மூன்று இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். கடந்த பதிவிலே திருநீற்றுடைய பெருமைகளை விளக்கக்கூடிய சரித்திரத்தை பார்த்தோம். இன்றைய தினம் திருநீரை அணிந்து கொண்டு நாம் செய்யக்கூடிய கர்மாக்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், அணியாமல் செய்தால் அதற்கு பலன் கிடைக்குமா கிடைக்காதா போன்ற சுவாரஸ்யமான பகுதியை சிந்திக்க இருக்கிறோம். இப்போ திருநீர் அவ்வளோ முக்கியமாக நம்முடைய சம்பிரதாயத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாராயணர் நாரத மகரிஷிக்கு உபதேசம் பண்ணுறார். முக்தி எனும் மங்கையை கவர விரும்புகிறவனுக்கு சிவலிங்கம், ருத்ராட்சம், பஞ்சாட்சரம், விபூதி என்பவை சிறந்த வசீகரண மருந்துகளாக இருக்கிறது. விபூதியை தரித்தவன் எத்தகையவனாயினும் அவன் எந்த இடத்தில் உண்ணுகிறானோ அந்த இடத்திலே நந்திக்கொடியுடைய பரமசிவன் தன் உமாதேவியோடு உண்பதற்கு இணை ஆகும். உடல் முழுவதும் விபூதி பூசியவரை பின்பற்றி செல்பவன் மிகவும் தீயவனாக இருந்தாலும் அவன் தன் தீ வினைகளிலிருந்து விடுபட்டு மனிதர்களால் போற்றி பூஜிக்கப்படுவான். விபூதி அணிந்தவனுக்கு ஒருவன் அன்னதானம் மட்டுமே கொடுத்தால் கூட நல்ல காரியங்கள் அனைத்தையும் செய்த புண்ணியவானாக விளங்குவான். ஆச்சார சீலனோ ஆச்சாரமற்றவனோ, பாக்கியனோ தரித்திரனோ, எவனாயிருந்தாலும் அவன் விபூதி தரித்திருந்தால் அவனை தெய்வ மகனாக பாவித்து போற்ற வேண்டும். கபடவேடமாக வேணும் ஒருவன் விபூதி அணிந்தால் அவனுக்கு கிடைக்கும் நற்கதி நூறு யாகங்கள் ஏற்றவனுக்கும் கிடைக்காது. விளையாட்டாகவோ பயந்தோ ஒருவன் விபூதி அணிந்தவனை தொட்டாலும் அவனும் போற்றுதலுக்கு உரியவன் ஆவான். சிவ மந்திரத்தை விட உன்னத மந்திரமும், சிவ ஆச்சாரத்தை விட உயர்ந்த ஆச்சாரமும், சிவ அர்ச்சனையின் புண்ணியத்தை விட சிறந்த புண்ணியமும், சிவ பரத்தை விட மேலான பரமும், விபூதி ஸ்நானத்தை விட சிறந்த தீர்த்த ஸ்நானமும், சிவாகினி வீரியத்தை விட சிறந்த வீரியாகினியும் இல்லை என்பது போலவே விபூதி தாரணத்தை விட வேறு சிறந்த தாரணமும் இல்லை. ஒருவன் சண்டாளனோ அறிவிலியோ அறிஞனோ நல்லவனோ கெட்டவனோ எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் பாவ துக்கங்கள் அனைத்தையும் துடைக்கக்கூடிய விபூதியை அவன் தரித்திருப்பானாகில் அவன் வாழும் நாட்டில் சதாசிவமூர்த்தியே தம் உமையவளோடும் எல்லா பூதகணங்களோடும் எல்லா தீர்த்தங்களோடும் எப்போதும் பிரசன்னமாக இருப்பார் அப்படின்னு சொல்றார். நாரதரே, விபூதியை உடல் முழுவதும் பூசியவனுக்கு மகிழ்ச்சியோடு செல்வத்தை நல்குபவன் எல்லா பாவங்களிலும் இருந்தும் நீங்கிவிடுகிறான். சுருதிகளும் ஸ்மிருதிகளும் புராணங்களும் விபூதி மகிமையை எடுத்து உரைக்கிறது. ஆதனால் பிராமணன் சிவ விபூதியை ஒவ்வொரு நாளும் சந்திகள் மூன்றிலும் திரிபுன்றமாக அணிவானேயாகில் எல்லா பாபங்களிலிருந்தும் விடுபட்டு சிவலோகவாச பாக்கியம் பெறுகிறான். தவ யோகி தன் தலை முதல் கால்கள் வரை மூன்று சந்திகளிலும் விபூதியின் ஸ்நானம் செய்வானானால் விரைவில் யோக சித்தி பெறுகிறான். எல்லா புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடுவதனால எவ்வளவு புண்ணியம் கிடைக்குமோ அவ்வளவு புண்ணியமும் விபூதி ஸ்நானம் செய்பவனுக்கு உண்டாகும். அவன் பெரும் தீவினைகள் புரிந்தவனாக இருந்தாலும் கூட கட்டைகளை கொளுத்தும் அக்னியைப் போல அந்த தீவினையின் பாவங்கள் ஒழிந்து விடுகின்றன. அவன் தன் குலத்தை உத்தாரணம் செய்தவனும் ஆகிறான். எனவே விபூதி ஸ்நானத்தை விட தூய்மையான வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் ஆதியில் சிவபெருமான் தானும் விபூதியில் குளித்திருக்கிறார் அப்படின்னு சொல்றார். ஆக்னேயம் எனும் அக்னி சம்பந்தமான விபூதி குளியலை முழு ஸ்ரத்தையோடும் முயற்சியோடும் பின்பற்ற வேண்டும். இதுபோல் விபூதி ஸ்நானம் செய்பவன் மாம்சமயமான நாற்ற உடலை உடையவனாயினும் சிவரூபி ஆகிறான், இதில் ஐயமில்லை அப்படின்னு சொல்றார். விபூதியை தரித்தவர்களை கண்டு மகிழ்ச்சி அடைபவர்கள் தேவராலும் முனிவராலும் போற்றப்படுகிறார்கள். ஒருவன் விபூதி அணிந்து கொண்டு சாப்பிடக்கூடாததை சாப்பிட்டாலும் அவனை தோஷமுடையவனாக பெரியோர் கருதல் ஆகாது. பிரம்மச்சாரி, கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன் என்ற மூன்று ஆசிரமிகளும் முதலிலே நீரில் குளித்து அதன் பின்னர் விபூதி ஸ்நானம் செய்தால் அவர்கள் சகல பாபங்களிலிருந்தும் நீங்கி நற்கதி பெறுகிறார்கள். சந்நியாசிகளுக்கு ஆக்னேய பஸ்ம ஸ்நானம் விசேஷமானது. தண்ணீரில் குளிப்பதை பிரகிருதி என்றும் பந்தம் என்றும் சொல்லுவார்கள். பிரகிருதியான பந்தத்தை அறுப்பதற்கே இந்த விபூதி ஸ்நானம் விதிக்கப்பட்டிருக்கிறது. முன்பொரு சமயம் ரட்சணைக்கும் மங்களகரத்துக்கும் தூய்மைக்கும் என்ன பொருள் உண்டு என்று தேவர்கள் யோசித்து பார்த்துவிட்டு அதற்கு விபூதிதான் சிறந்த பொருள் அப்படின்னு கண்டறிந்து தேவிக்கு பிரியமுண்டாகும் வண்ணம் அதை உவந்து அளித்தார்கள். ஆக்னேய ஸ்நானம் எனும் சிரஸ்நானம் செய்பவன் பிறவிக்கு காரணமான பாசத்தலைகளிலிருந்து விடுபட்டு சிவலோகத்திலே பூஜ்யனாக வசிப்பான். இந்த ஸ்நானத்தால் ஜ்வரம், பிரம்மராட்சச பைசாசம், பூதசேஷ்டைகள், குஷ்டம், குன்மம், பகந்தரம் முதலான அறுபத்தி நான்கு வித வாதரோகங்களும் ஸ்லேஷ்ம வியாதிகளும் புலி முதலான மிருகங்களை பற்றிய பயமும் திருட்டு பயம் முதலானவைகளும் அகன்று ஒழிந்துவிடும். விபூதியை சுத்தமான குளிர்ந்த நீரிலே குழைத்து திரிபுன்றமாக தரிப்பவன் பரபிரம்மஸ்வரூபமாகி விடுகிறான். விபூதியை விதிப்படி நெற்றியிலே அணிந்தால் அது நெற்றியில் எழுதியிருக்கும் யமதர்மனின் எழுத்தையும் அழித்துவிடும், இதில் ஐயமில்லை. இதுபோலவே கண்டத்திலே விபூதியை தரிப்பதால் கண்டத்தின் பாபமும், கைகளிலே தரிப்பதால் கைகளின் பாபமும், மார்பிலே தரித்தால் மனசால் செய்த பாபமும், நாபியிலே தரித்தால் இனக்குறியினால் செய்த பாபமும், பிருஷ்டபாகத்திலே தரிப்பதால் அந்த பிருஷ்டத்தின் பாபமும் தொலைந்து போகும். எனவே எல்லா இடங்களிலும் மூன்று குறியுள்ள திருநீறு அணிதல் வேண்டும். ஏனெனில் பிரம்மா, விஷ்ணு, பரமேஸ்வரரான மும்மூர்த்திகளையும் மூ உலகங்களையும் மூன்று அக்னிகளையும் முக்குணங்களையும் விபூதியின் முக்குறிகள் குறிக்கிறது.
விபூதி நிஷ்டா சம்பந்தம் உள்ளவனின் தோஷங்கள் பஸ்மம் என்ற அக்னி சம்பத்தாலேயே எரிந்து ஒழிந்து விடுகிறது. விபூதி ஸ்நானத்தினால் சுத்த ஆத்மாவான புருஷன் ஆன்ம ஞானியாக கருதப்படுகிறான். பூதம், பிரேதம், பிசாசம் முதலானவையும் கிரகங்களும் பொறுக்க ஒண்ணாத நோய்களும் பஸ்மனிஷ்டனின் முன்னிலையில் விலகி மறைந்து விடுகின்றன. எல்லா அவயங்களிலும் விபூதி பூசி முக்குறியாகவும் இட்டு பஸ்மத்தில் படுத்து கொண்டிருப்பவன் பஸ்மனிஷ்டன் அப்படின்னே போற்றப்படுகிறான். பாசத்தினாலேயே பசிதம் என்றும், குற்றங்களை விழுங்கி ஒழிப்பதால் பஸ்மம் என்றும், ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்துவதனாலே பூதி என்றும், ரட்சிப்பதால் ரக்ஷை என்றும் வழங்கப்படுகிறது. திரிபுன்ற தாரணத்தை, அதாவது மூன்று குறிகள் இருக்கிறது இல்லையா, அந்த மூன்று கோடா நம்ம போடுறோம். அந்த முக்குறி தரித்து இருப்பதை பார்த்து பூத பிரேத பிசாசுகள் யாவும் சிவபெருமானை நினைத்த உடனேயே பாவங்கள் ஒழிந்து விடுவதைப் போலவே பயந்து நடுங்கி ஓடி ஒழிந்து விடுகின்றன. பஸ்மஸ்நானம் செய்கின்றவன் செய்யத்தகாதன ஆயிரம் செய்தவனாயினும் அவற்றின் பாபங்களை வனத்தை கொளுத்தும் அக்னியைப் போல விபூதியை எரித்து சாம்பலாக்கி விடுகிறது. பாவங்கள் பல செய்த பிராமணன் தன் மரண காலத்திலே பஸ்மஸ்நானம் செய்தால் அந்த பாவங்களிலிருந்து விரைவில் விடுதலை பெற்று விடுகிறான். ஆயுள், சம்பத்து, மோட்சம் ஆகியவற்றை விரும்பும் பிராமணன் தினந்தோறும் திருநீறு அணிந்து வர வேண்டும். சௌசம் முதலிய கர்மங்களை செய்த பிறகு தூய நன்னீரிலே குளித்து பாதம் முதல் சிரசு வரை விபூதியை பூசிக்கொள்ள வேண்டும். இத்தகைய பஸ்மஸ்நானம் உள்ளேயும் வெளியேயும் உள்ள மலங்களை எல்லாம் கழுவி அழித்துவிடும். தண்ணீர் ஸ்நானம் உடம்பின் வெளி அழுக்கை மட்டுமே போக்கும். அதனால் தண்ணீரில் ஸ்நானம் செய்யாவிடிலும் பஸ்ம ஸ்நானத்தில் விருப்பம் கொண்டு எப்போதும் அதை கை கொள்ள வேண்டும். நாரத முனிவரே, ஆக்னேய ஸ்நானம் என்று ஸ்ருதியில் கூறப்படும் பஸ்ம ஸ்நானம் இல்லாமல் செய்யப்படுபவையாவும் செய்யப்படாதவையே ஆகும். வேதங்கள் போற்றும் பெருமையுடைய விபூதியை தரிக்காமல் வைதீக கர்மங்கள் எதையும் செய்ய வைதீகன் அந்த தர்மத்தின் பதினாறில் ஒரு பங்கில் பாதி பலன் கூட அடையமாட்டான். தூய்மையான பொருட்கள் எல்லாவற்றையும் விட தூய்மையானது விபூதியே என்றும், அந்த பஸ்ம ஸ்நானத்தை கிரமப்படி செய்பவன் எல்லா வைதீக கர்மங்களும் செய்வதற்கு உரியவன் என்றும் வேதம் வழிகாட்டுகிறது. அறியாமையால் பஸ்ம ஸ்நானத்தை செய்யாமல் கைவிடுபவன் மகா நீச்சன் என்றும் கொடியவன் என்றும் கூறப்படுவான். பஸ்ம ஸ்நானத்தை செய்பவன் ஏராளமான புண்ணிய நதி ஸ்நானம் செய்த பலனை விட அதிக பயனை பெறுகிறான். பஸ்ம ஸ்நானம் ஸ்ரௌத கர்மம் என்றும் கருதப்படுவதால் முச்சந்திகளிலும் அக்கறையோடு செய்ய வேண்டும். கிரமப்படி சௌசம் முதலியவற்றை செய்தாலும் பஸ்மஸ்நானம் செய்யாதவன் தூய்மை அடைய மாட்டான். அவன் எக்கர்மாவும் செய்ய அதிகாரி அல்ல. அபான வாயுவை, அதாவது மலக்காற்றை விட்டாலும் கொட்டாவி விட்டாலும் கக்கினாலும் தும்மினாலும் மலஜலம் கழித்தாலும் விபூதி அணிய வேண்டும். இதுவரை சொல்லப்பட்டவையெல்லாம் பஸ்மஸ்நான மகிமையில் ஒரு சிறிதுதான். இனி பஸ்மஸ்நானத்தில் விளையக்கூடிய பலன்களை கூறுகிறேன் அப்படின்னு சொல்றார் நாராயணர். விபூதியை அணியாமல் வேத கர்மங்கள் செய்யப்பட்டாலும் அவையெல்லாம் பலன் தராது.
அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டார். விபூதி அணியாமல் செய்யும் காயத்ரி மந்திர ஜபமும் வியர்த்தமாகிவிடும். ஆகையால் திருநீறு பூசியே காயத்ரி ஜபம் செய்ய வேண்டும். பிராமணியத்தில் காயத்ரி மந்திரம் மூல காரணமாக கருதப்படுகிறது. அந்த மந்திரமோ விபூதி தாரணம் இல்லாமல் உபதேசிக்கப்படுவது இல்லை. எவ்வளவு காலம் நெற்றியில் திருநீர் அணியவில்லையோ அத்தனை காலம் வரை காயத்ரி மந்திரத்தை ஜபிக்க இயலாது. நெற்றியில் திருநீர் இல்லை என்றால் அது பிராமணியம் இல்லாமையாக மாறிவிடும் அப்படின்னு சொல்றார். இதுவரை நான் சொன்னவை யாவுமே பிரமாணத்தோடு சொல்லப்பட்டது. எவன் நெற்றியில் மந்திரபூர்வமான திருநீறு ஒளி வீசுகிறதோ அவனே பிராமணன், அவனே ஞான பண்டிதன். இது சத்தியம் என்று வேதத்திலேயே கூறப்பட்டிருக்கிறது. ரத்தினத்தை கண்டவுடன் எப்படி இயற்கையாகவே பிரியம் மூழுகிறதோ அதுபோலவே திருநீரை காணும் போதும் பிரியம் ஏற்படுமானால் அவன்தான் பிராமணன். அப்படி அந்த பிராமணனுக்கு விபூதியிடம் பிரியம் ஏற்படாவிட்டால் அவனது பிறவியே சண்டால பிறவிக்கு சமம்னு சொல்றார். திருநீறு பூசாமல் கனிகள் முதலியவற்றை கூட சாப்பிடக்கூடாது. மீறி சாப்பிடுவோர் கோரமான நரக வேதனைகளை அடைவார்கள். விபூதி அணியாமல் பொன்னை தராசிலிட்டு தானம் செய்யும் துலாபார தானம் செய்தாலும் அது பலன் தராது. அது மாத்திரம் கிடையாது, அப்படி செய்பவன் கடையனும் ஆவான். உபவீதமான, அதாவது பூணூலான யஜ்யசூத்திரம் இல்லாமல் பிராமணன் நித்திய கர்மாவை செய்யக்கூடாது என்பது போலவே திருநீறு அணியாமல் சந்தியாவந்தனமும் செய்யக்கூடாது. சந்தியாவந்தனம் செய்யும் போது தோளில் இருக்கும் பூணூல் ஒருவேளை விலகிவிடுமானால் அது குற்றமாகும் என்று ஸ்ருதி அந்த குற்றத்தை தவிர்ப்பதற்காக அந்த பூணூலுக்கு பதிலாக ஆடை முதலியவற்றை பூணூலைப் போல அணிந்து கொண்டு காயத்ரி முதலான ஜபங்களை உபவாசம் முதலானவற்றை செய்ய வேண்டும் என்றும் அது விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதுபோல திருநீருக்கு பதிலாக வேறு அடையாளங்களை அணிந்து நித்திய கர்மங்களை செய்யலாம் என்று விதிக்கப்படவில்லை. அப்ப திருநீர் அணியாமல் சந்தியாவந்தனம் செய்கிறவன் தோஷியாவான் அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்றார். பிராமணனும் திருநீறு அணியாமல் சந்தியாவந்தனம் செய்தால் தோஷத்தையே அடைகிறான். எனவே வேத தொடர்புடைய வைதிகர்கள் ஸ்ரௌத பஸ்மத்தை மிகவும் ஸ்ரத்தையோடு அடைய வேண்டும். அத்தகைய திருநீறு கிடைக்காவிட்டால் ஸ்மார்த்த பஸ்மத்தையாவது, அதுவும் கிடைக்காவிட்டால் லௌகீக பஸ்மத்தையாவது தேடி அடைய வேண்டும். எந்த வகையினாயினும் திருநீறு என்பது தூய்மை உடையதே. ஆகையால் எந்த காலத்தில் எத்தகைய பஸ்மம் கிடைக்கிறதோ அதை அந்தணர்கள் அணிந்து கொண்டே சந்தியாவந்தனம் செய்ய வேண்டும். எந்த வகை விபூதி அணிந்தவனாயினும் அந்த பஸ்மனிஷ்டனிடம் பாபங்கள் சற்றேனும் நெருங்காது. ஆகையால் திருநீர் அணிவதை அந்தணர்கள் அவசியமாக நியமமாக கொள்ள வேண்டும். விபூதி முக்குறியிடும் முறையாவது வலது கை நடு மூன்று விரல்களால் ஆறு அங்குல நீளத்திற்கு குறையாமல் இரு விழிகளின் கடைசி வரையில் நெற்றியில் அனுலோலமமாக ஒரு முறை திரிபுன்றம் தரித்தாலும் அவன் ருத்ரனுக்கு இணையாவான். அந்த மூன்று விரல்களில் மோதிர விரல் என்பது அகாரம், மத்திமை நடுவிரல் என்பது உகாரம், தர்ஜனி சுட்டு விரல் என்பது மகாரம் எனவும் இவை முக்குண ஸ்வரூபம் எனவும் கூறப்படுகிறது அப்படின்னு விபூதியை அணிந்து கொண்டு இருப்பவர்களுக்கு என்னென்ன பெருமைகள் அப்படின்னு நாரத மகரிஷிக்கு நாராயணர் ரொம்ப அற்புதமாக சொல்கிறார். அதனால் இப்பேற்பட்ட அற்புதமான திருநீரை நாம் எப்போதும் அணிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா நலமும் வளமும் பெருகி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பாபங்கள் எல்லாம் தொலைய வேண்டும். அதனால் அவசியம் எல்லோரும் திருநீர் அணிந்து கொண்டு இறை வழிபாடு பூஜைகள் அனைத்தையும் செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.